கனடால நேற்று, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவாக மாறியிருக்கு. ஒரு சின்ன மின்னணு சாதனம் ஒரு வீட்டையே கிட்டத்தட்ட மொத்தமா காலி பண்ணி அரை மில்லியன் டாலருக்கும் அதிகமான சேதத்தை உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி ஒரு சம்பவம் தான் கனடால நடந்திருக்கு. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள கொலிங்வுட் பகுதியில இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்குள்ள டெய் டிரைவ் பகுதியில் அமைந்திருந்த ஒரு வீட்டில் செவ்வாய்க்கிழமை காலை திடீரென தீ பற்றியுள்ளது. உடனடியாக அவசர சேவைக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை அடுத்து ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு மின்னல் வேகத்தில் விரைந்துள்ளார்கள். தீயணைப்பு வீரர்கள் வந்து பார்த்தபோது வீட்டின் ஒரு பகுதியான இணைக்கப்பட்ட கராஜில் இருந்து கரும் புகை மண்டலம் சூழ்ந்து தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. தீ மேலும் பரவி முழு வீட்டையும் அழித்துவிடும் அபாயம் இருந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தங்கள் பணியை தொடங்கினார்கள். அவர்களின் பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த பயங்கர தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து தீயணைப்பு துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டார்கள். விசாரணையின் முடிவில் கொலிங்வுட் தீயணைப்பு துறையின் துணை தலைவர் ஸ்டீபன் ஈமோ அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டார். அவர் கூறுகையில், தீ விபத்துக்கான மூல காரணம் வீட்டின் கராஜில் சார்ஜ் செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு பேட்டரி சார்ஜர் என்று உறுதிப்படுத்தினார். சாதாரணமாக நாம் அனைவரும் பயன்படுத்தும் ஒரு சிறிய சார்ஜர் இவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்துமா என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு சுமார் நாலு லட்சம் கனடியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தீயானது பிரதானமாக கராஜ் பகுதியில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அதனால் ஏற்பட்ட புகை மற்றும் வெப்பம் காரணமாக வீட்டின் மற்ற பகுதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த வீடு தற்காலிகமாக வசிப்பதற்கு தகுதியற்றதாக மாறியுள்ளது. இந்த தீ விபத்தின் போது அந்த வீட்டில் நான்கு பேர் வசித்து வந்துள்ளார்கள். தீ விபத்தினால் தங்கள் வீட்டை இழந்த அவர்கள் தற்போது இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தங்கள் கண்முன்னே தங்கள் உழைப்பில் கட்டிய வீடு எரிவதை பார்ப்பது என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு துயரம். எனினும் இந்த துயர்மிகு சம்பவத்தில் உள்ள ஒரே ஒரு ஆறுதலான விடயம் என்னவென்றால், இந்த விபத்தில் எவருக்கும் எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்த நால்வரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார்கள். இது தீயணைப்பு துறையினருக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் ஒரு சிறிய நிம்மதியை அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கொலிங்வுட் நகரை உலுக்கியுள்ள இந்த சம்பவம் ஒரு சிறிய கவனக்குறைவு எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. பேட்டரி சார்ஜர்கள், பவர் பேங்குகள் போன்ற மின்னணு சாதனங்கள் இன்று நம் வாழ்வில் தவிர்க்க முடியாத அங்கமாகிவிட்டன. ஆனால் அவற்றை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனம் தேவை என்பதை இந்த நாலு லட்சம் டாலர் பெறுமதியான பாடம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடந்து வருகிறது. அது குறித்த புதிய தகவல் கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு உடனடியாக தெரிவிக்க தயாராக இருக்கின்றோம். கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.